உனக்கு மாமியில ஒரு கண் தானே அவள் கிளவிய விடடா அப்பா.
இல்லையா
அதே அதை விடு.
குடிச்சு போட்டு கண்டே காய்ச்சி
டே அதே அங்கே அந்த பக்கத்துல
நதியா புது பேங்கோட திறந்து காணிப்பேன்.
எனக்கு பேர் தெரியாமா அப்பா போட்டு சொன்னான்.
ஆ
நான் செக்கு எழுதி போட்டு அனுப்பி விடுறாங்க. தம்பி நீ வேற எழுதி எடுத்துக்கொள்ளுங்க ஓ
ஆ எடுத்து கொடுத்துட்டே. அடே நீ வரமாட்டியே.
200 ஆசோட வேறு சொல்லாத.
நான் நடந்து வரேன். நீ சாங்க முடியாது கிடக்கு, நான் நடந்து வரேன். குருணைக்காதியா
மேலே முடிஞ்சோ இஞ்சா யார் நிற்கிறான் இல்லை தான் ஆப்பிள் சிக்கல் என்ன சொல்லலாம் சம்பவம்
கதற கதற செய்யாதுங்க ப்ளீஸ்.
ஏ கேளுண்டா
ஏப்பா சிரிப்பே வராம ஜோக் அடிக்கிறேன்.
எங்க தெரியுமா கிடக்குது?
ஓகே ஓகே இந்த ஆளுங்க இப்போ வேற மாமனார் வந்தால் கரைச்சரியா பைப்பா. வெத்திரை காசு வைப்பான், சுருட்டு காசு வைப்பான், கல்லு காசு வைப்பான், பொய்யன் ஊழியன். பூக விட்டா பூங்க கொண்டே இருப்பான். நான் பூங்க
மருமோன் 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 இஞ்ச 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 வா இஞ்ச வா. எங்கே ஓடுற எங்கே ஓடுற? என்ன கண்டுட்டு? ஆ
இல்லை உங்களை கண்டேனோட நீ என்ன இதே சே
என்ன நீ என்ன கண்டுட்டு ஓடுற ஓடுறாக்கு பிறகு எங்கே வலிக்கிட்ட வெள்ளையும் சொல்ல வேண்டே கொண்டாட்டம் போடலங்க.
சே கொண்டாங்க.
அப்போ மாமா கவனிப்போல் பரவாயில்லை இன்னைக்கு.
இல்லை கூப்பிட்ட மாதிரி கிடந்தது மாமா, தான் வந்துடாங்க.
நான் தான் கூப்பிடுறேன்.
இல்லை முதல் முதல் அதான் ஏன் வந்து ரெண்டு கட்டி ஆ எங்க இங்கே
ஆ யாரும் கூப்பிட்டயோ? ஒரு வாரம் விழுந்துடா கண்டு பார்த்துட்டு வர பா. அடா பிறகு பாலை கிடக்கு நல்ல வேலை ஒரு பேசுவாள் இல்லாடி கொண்டு வாட்டு
அதுவும் கூட இல்லை மாமா.
இது கொண்டு வர எரிக்கலாம்டா. இது பிறகு திறன் சாமானு பாலை. ஓ அந்த மாதிரி புட்டுக்கு
அது சரி வேறு யார்ட்டையும் பாரு. அது என்னதுக்கு நீங்கள் எடுத்து கொண்டு இருக்கீங்க?
புட்டுக்கு குறைக்கிறான் கொண்டு மாமாக்கு ஒரு 200 ரூபா தான் இதுக்குள்ள வச்சோன்னு தான் இதுல சரமா விட்டு கட்டையே விழுந்து போச்சு.
அது தேடி போட்டு வாங்க. இல்லை இல்லை என்னட்ட தாளா தாங்க இல்லை அப்படி இல்லை, விழுந்துருக்கும் விழுந்தங்க ஐயா தானே 200 ரூபாண்டா காசு.
என்ன என்ன தேடி போடுவாங்க? என்ன மாமா நம்பிக்கை இல்லை உனக்கு? ஓ அப்படித்தான் யாரோ எங்கட வாசல்ல விழுத்தி போட்டு போட்டாங்க பாரு.
ஆ என்ன இது?
இப்போ யாரோ எங்கட வாசல்ல ஒன்று விழுத்தி போட்டு போட்டான்.
ஆ என்ன நீங்கள் இது?
என்ன உதவி இது?
ஓ என்னன்னுங்க அதில் போய் பாருங்க.
ஓ
எடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை.
நீ என்ன மாமாவுக்கு தான், நீ மாமாவுக்கு தானே மாமா வேறு உனக்கு
இது என்னப்பா
என்ன வந்து யாரும் விழுத்தி போட்டு போட்டாங்க எங்கட வாசல்.
என்ன சவம்
என்னது?
சூலம் போட்டு கிடக்குங்க.
ஆ சூளம் போட்டுருக்காங்கடா சூரத்துங்க அப்படியா பார். செய்வினை வினோதியா ஆ கிட்ட எடுக்காது. ரெண்டு போன செய்வினை வினோதியா கிட்ட எடுக்காது கையை கிட்ட. நானும் கவனிக்கல அப்படி சரியாக கிடந்து தூக்கி கொண்டு வந்துட்டேன். செய்வினை போறாங்க கிடக்கு. அதே அப்புறம் கையில் எடுத்து வச்சுக்கிறேன்.
நீங்கள் பொறுங்க. ஏன் இப்போ எங்களை விட்டு கொண்டு
என்னப்பா செய்வினை சாமான் மாய்க்கிற கோதாரி
ஏ சூலம் எல்லாம் போட்டு கிடக்கல எடுத்தது.
நல்ல செய்வினை போலாங்க.
ஐயோ மாமா இங்கே தயவு செய்து கொண்டு போங்க. இது நீங்கள் இது நான் நம்பிக்கை இல்லைன்றாலும் கொண்டு போங்க. இஞ்சி வைக்காங்க.
கொண்டா சொதிக்காத போடலாம். இது பங்களாரம் கூலியை கொண்டு போட்டுக்கோ சின்ன படிக்கல் சொதிக்கு போடலாம்.
சே விளையாடி கொண்டு மயில் கிடக்காதுல சூலம் எல்லாம் போட்டு கிடக்குது. விளையாடி கொண்டு உங்களோட பெரிய சுருட்ட முடியாது, அதுவும் சுருட்ட முடியாது தான் கிடக்கு.
நல்ல செய்வினை சாமான் அது. அப்போ இதுலேயும் சரி வேண்டே.
இதுக்கு வேணாமா ப்ளீஸ் விளையாடாங்க. ஏற்கனவே அங்கே ஒன்று பிரச்சனைப்பட்டதான் சொல்லி கொண்டு வந்தேன். அந்த காசு யாரும் நீங்களாம் ஒன்று ரூட்டி நீங்களாம் வந்து காய்ச்சது
அப்போ உடனே வெளிநாட்டுக்கு போகிறாண்டாங்க. வெளிநாட்டுக்கு விசா வந்துட்டாங்கடா உண்மை உனக்கு.
இல்லை. யார் சொன்னது?
தானே ஊருக்குள்ள கதையாக கிடக்கு. விசா வந்துட்டு தான் நீ அந்த பொட்டையை விட்டு போக மாட்டேன் நிற்கிறியா?
இவ்வளவு அப்படி எல்லாம் இல்லை.
ஆ ஓ கொஞ்சம் அடே, அதாவது இந்த இந்த கார் என்ன விலை போகுது இங்கே இப்போ? இந்த இது இருக்கல்லோ, என்ன இத்தாலி இச்சி லம்போகினி.
மைனரோ ஒக்ஸரோ ஓ பேரில் அந்த லம்போகினி போட்டுமே, ஏதோ போட்டுமே.
என்ன விலை போகுது?
என்னதுக்கு
இல்லை விசாரிச்சு சொல்லணும், எடுக்க போகிற லம்போகினி. ஏன்னா நடந்துருக்கல, எத்தனை நாள் நடந்துடுறது லம்போகினி நடந்து.
லம்போகினி இவ்வளவுக்கு நிற்கும், இறங்கி ஏறுவீங்களா கஷ்டம்.
ஏன் பிள்ளைங்க இல்லை. அட அந்த ரஸ்காரனானே அது.
ஓ அது இறங்கி தான் இருக்கணும்.
நீ மாமா அந்த விளையாட்டை பார்த்தது இல்லை அந்த காலத்தில்? பழைய ஃபைனலில் தட்டி பேர் இருக்கா.
ஒரு இந்த காரை இல்லை உயிர் காப்பான் தோழரண்டா இல்லை வந்து காப்பாத்துறான் இல்லையாப்பா இந்த ஆண்டு. என்ன ஓ எடுப்போம் ஐயா, ஒரு எவ்வளோ வேண்டாம் அவங்கள போவா.
ஆ
அப்படி ஒரு போவோம், ஒரு 6-7 கோடி போகும்.
அது குறை குறை கூட என்ன விலை, கூட என்ன கார் இருக்கு? அதோட விலை ஒன்று கார் இல்லையே.
விலை ஒன்றாரும் அந்த ஃபெராரி புக்காட்டி சிடானோ கணக்கு இருக்குது.
ஓ விலை ஒன்று. ஆ அது என்ன கார் பாருங்க, ஒரு கார் இல்லை. இப்போ செக்கில் எழுதி கொடுக்கலாம் அது இல்லாட்டி என்ன செய்ய?
உங்களுக்கு புலி வாயிறது வேணுமா அல்லது பூனை வாயிற வேணுமா அல்லது ஒட்டை மான் மான்
அந்த அதுகள் கடும் சிக்கலாக போடும். புலி வேற இங்கே ஓடலாமா? இங்கே ஓடலாமா?
ஜக்குவார் இருக்கு.
ஆ அப்போ தான் என்ன விளையாண்டு பேர் இருக்கா. நான் என்ன பார்த்தேன்னு நான் ப்ரைவேட் ஜெட் ஒன்று இல்லை விஜய் போகிறான் இல்லை. அன்றைக்கு எனக்கு யாரோ அதே கிடையாது, எனக்கு யாரோ செய்வின ஜாமான் வச்சுட்டாங்க போலாம் கிடக்கு.
பிரச்சாரத்தில் விட்டீங்களா?
ஏன் சொல்லாம முந்த நாள் தான் ஒரு ஆளோட கழிச்சு டீல் ஒன்று முடிச்சான். ஒரு ஜெட் ஒன்று விற்க நிற்கண்டவங்க மும்பையில் இருக்கான், விற்க போகிறேன்டாங்க. அப்போ நான் வில்லேஜ் சொல்ல கொண்டு சொன்னேன்.
சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க.
வில்லேஜ் சொல்ல கொண்டு சொன்னேன். அப்போ சொன்னாங்க ஏதோ 19 கோடியோ 20 கோடின்றாங்க.
ஆ ஆ
சரியோ, நான் என்ன பிரச்சனை இல்லை, அச்சவாரம் தாரணும்னு சொன்னேன்.
இங்கே மாமி பேச மாட்டாங்க.
1001 ரூபா கொடுத்தேன். யாரு
கண்ண நேரத்துலாம் குடிச்சு கொண்டு தெரியுங்க, மாமி பேச மாட்டாங்க.
என்ன உனக்கு மாமியில் ஒரு கண் தானே என்ன?
ஆ இல்லையா என்ன
அவள் கிளவிய விடடாப்பா. அதே கேள், அதை விடு.
குடிச்சு போட்டு கண்டதை காய்ச்சல்
டே அதே கேள், பகடிய அதே கேள நீ முதல்.
பகுதி தான் அதை விட நீங்களே உங்களுக்கு பகுதியோ சொல்லுங்க.
என்னடா அவன். அப்போ 1001 ரூபா சாரம் கொடுத்தான் தெரியும்.
அச்சா வரம் கொடுத்தீங்களா 1100 ரூபா. ஓ ஓ
புரோக்கர் என்ன செய்து விட்டான், இன்னொரு தட்டு 1002 ரூபா வேண்டிட்டு 22க்கு முடிச்சு விட்டான் கணக்கு.
22,000.
22 ரூபா கோடிக்கப்பா.
சரி ப்ரைவேட் ஜெட்டோ ஆ எங்கே இறக்கிறது?
ஆ
உங்களோட முத்தத்துலையா?
பரவாயில்ல ரக்கலாம் தான்டா, பரவாயில்ல ரக்கலாம். நான் எனக்கு சொன்னான், எனக்கு உங்களுடைய ஏர்போர்ட்டில் நான் கொண்டு வந்து இந்த ஃப்ளைட்டை ரக்கிறேன்னு சொன்னான்.
ஆ ஆ இண்டிகோ காரனும் வேண்டாம், ரக்கலாம் வேண்டாம்
வடிவான கொட்டிலெல்லாம் போட்டு தென்னோலை ஏதாவது போட்டால் தான் தென்னோலையில் யாரானது அவங்களும் தான் விற்க போகிறாங்களோ கூட்டம், அதுக்கு டீலாக முடிச்சு விடுவோம்.
இண்டிகோ. சரி சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ மற்றது உங்கள் தையிட்டிக்கு ஒரு 15 ஏக்கர் காணி இருக்கா, அது நல்ல விலை போக கேட்டு சொல்லும்.
வந்து துளைக்கிறாங்க. காணி ஒன்று இருக்கு வேண்டாம் போறீங்களா? ஓ கட்டடம் கட்டின நல்ல உயரமான கட்டடம் கட்டின மாதிரிலாம் இருக்குது, குறையிலாம் கேட்கவா?
என்ன விலையோட கதை இருக்கா முடிச்சு விடு. மற்றது அதை விடு, கொழும்பில் கிடக்காமடா. அப்போ அவங்கெல்லாம் கூட எம்பி மேரெல்லாம் போய் அங்கே நம்ம இருக்கிறாங்களே கதைக்கிறாங்களா பாசால மாதிரி என்ன சாமானது அதுவும் விலைக்கு வந்துடுது.
பன்சாலை வாசாலை மாதிரின்னா
சரி இல்லையாப்பா, இவங்கெல்லாம் போய் இந்த இதுல இருந்து கூடி கூடி இருந்து கதைப்பாங்களேடா. எங்கட எம்பி மேரெல்லாம் போய் கதைக்கிறாங்க.
பார்லிமெண்ட்
ஓ, அதுவும் விலைக்கு வந்துட்டாங்க. அதான் அதான் அது அது விலைக்கு வந்தது. நான் கொழும்புக்குள்ள என்ன வேணான்னு சொல்லி போனேன். ஆனால் கொழும்புக்குள்ள வேண்டது நல்ல வேணும்.
ஊசியை நீங்கள் இந்த ஊசியை போட்டுறீங்களா?
சிங்கள விட்டு கொட்ட மாட்டக்கலாம் வந்து வேணும்.
போட்டலாம், நல்லா நடக்கலாம்.
ஆ என்ன விலை கதை சொல்ல மாட்டேன் ஆள். நான் ப்ரோக்கர் நம்பர் தரேன்.
உங்களுக்கு இதுக்கு ஒரு இடம் கிடக்குது, தெல்லிப்பழக பக்கத்தில் ஒரு இடம் கிடக்குது உங்களுக்கு ஏற்ற இடம்.
எதுக்குல பாத்தியா மாமாக்கே நீ கொடுக்குறேன்னு.
பின்ன என்ன மாமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆ
கொஞ்சம் புழுவாத்தான் வேணும் மாமா. அதுக்காக எப்படி புழுகுறதா? லூஸ் மாதிரி காய்ச்சி கொண்டு நிற்கிறீங்க. நானே ஒரு வேறு ஒரு அவசரத்தில் நிற்கிறேன். ஒருத்தர் வந்து கொஞ்சம் இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் வந்து சரி. இப்போ இந்த வேறு வேறு சொல்லுங்க, வேறு என்ன வேணும்? என்ன வேறு என்ன வேண்ட போறீங்க?
எனக்கு உண்மையாக பகடியில் கை மாத்தா ஒரு 200 ரூபா தான். இப்போ
அதுக்கே முக்கு முக்கு கதைக்கிறீங்களா?
200 ரூபான்னு வந்தேன்டா.
ஆ
நான் இப்போ 5 வாரம் கொடுக்க போகிறேன் 200 ரூபா. அதுக்கிட்ட போம்டா.
எதுக்கு எதுக்கு 200 ரூபா?
என்ன
எதுக்கு? ஏன் 200 ரூபா?
அடிச்ச டையெல்லாம் கொட்டுக்கிறாப்பா.
ஆ என்ன என்ன 200 ரூபா?
ஓ 200 ரூபா மாமாவுக்கு 200 ரூபா தான்.
என்ன அதுக்கு 200 ரூபா காய்ச்ச வரும்.
இப்போ ஒரு பொறுத்து எடுத்து 5 வாரம் கொடுக்க போறேன். அதுக்கு பிறகு மாமா அந்த பவரை தெரியும் உனக்கு, இது இந்த விளையாட்டு தெரியும் உனக்கு பிறகு.
செய்வினே தொடங்கிட்டீங்களா நீங்கள்?
சி அதை விட இப்போ இந்த இது அங்கே இந்த இடங்கள்ல அந்த உயரமானது ஒன்று இப்போ கீழே பச்சாத்த கீழே உயரம் மேலே தாமரை எல்லாம் பூட்டி கிடக்கு இப்படி சுற்றி இல்லை இல்லை கொழும்புல உயரமான சாமான் அது என்ன?
என்ன அச்ச வர? என்னது கச்ச வர? லோட்டஸ் டவர் தவற போகிற
அப்போ முதல்ல தான் பேர் சொன்னார் ரெண்டுக்கோ.
ரெண்டு ரெண்டு இருக்கு பக்கத்தில் அடிக்கிறா. சொல்லுங்க. ஓ
அப்போ என்ன ஒன்று தானே கணக்கு முடிக்க போடுறாங்களோ? ஆ அதுக்கு தானே இப்போ 200 5000 கேட்குறாங்களோ?
போடுங்க. என்னத்துக்கு அது உங்களுக்கு வேண்டி?
அது வேண்டாம் போகிறோம். என்ன சொல்லலாம் சம்பவம்?
ஆ
டாக்டர்கிட்ட போனார் அன்னைக்கு. டாக்டர் சொல்லி போட்டார், மணியத்தார் நீ இருந்திருந்து இந்த ஆடுகளையும் திண்டு திண்டு இன்னும் கொழுப்பு ஏறி போயிட்டுண்டார். சரியோ நான் கொழும்பு கொடுக்கட்டோன்னு பார்த்தேன்.
சரி.
அந்த உண்மையை தான் சொல்லியிருக்கு டாக்டர்.
ஆ
பார்த்துட்டு சொன்னார், மணி என்ன நீ சும்மா இருக்காம கொஞ்சம் உயரமான இடத்துக்கு ஏறி ரங்கு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
சரி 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 சரி. ஆ ஓகே.
அப்போ அது எங்கள் நாட்டிலே அதான உயரமான இடம்.
அதெல்லாம் ஏறுறாங்க போறீங்க.
ஓ பிதுருகால மலையை விட அதான உயரம்.
ஆ ஏறி இறங்குறதுக்காக வேண்டுறீங்க.
ஓ அப்போ என்ன செய்ய போகணுன்னா
200 ரூபா வாரம் கொடுத்து ஈபிள் டவரோ சி லோட்டஸ் டவர் வேண்ட போறீங்க.
வேண்ட போகிறோம். வேண்டி என்ன செய்ய போகணுன்னா அவன் இப்போ 200 5000 கொடுக்க போகிறேன்.
ஆ
கொடுத்துட்டுனா அழுதே காணும் மிச்ச காசு கொடுக்கணும். என்னங்க நான் எப்போ எழுதுறேனோ அப்போ தான் மிச்ச காசு ஆட்ட அது அதோ அது இந்த யாரு புரோக்கர் பொன்னம்பலம் தான் சொன்னான்.
மாமா யார்கிட்ட வேண்ட போறீங்க? யார்கிட்ட வேண்ட போறீங்க? உரிமையாக வராரு. ம்
அதுக்குள்ள யார் இருக்கிறான் அமிர்தன் பெர்னாண்டோ பெர்னாண்டோன்னு சொல்லி அவன் தானா பண்ணாரு.
ஆ
அப்படி இருக்கிறாங்களோ தெரியும் அறிஞ்ச நீ
என்ன தெரியாது. இந்த பிஸ்னஸுக்கு நான் போகிறது இல்லை. பிஸ்னஸ் எல்லாம் எனக்கு தெரியும். நீங்கள்லாம் பார்க்கணும்.
அப்படிதான் சொன்னவங்க. யாரும் பெர்னாண்டோன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் அவன்கிட்ட கேட்டா அவன் அவன் தான் விற்க போறான்னு நிற்கிறான்னு சொன்னவன்.
அப்பா இது கொஞ்ச நேரம் காய்ச்சிங்கன்னா நித்திரை வந்துடும். சரி அது நான் வேறட்டு படியும் பேட்டு 200 ரூபானே.
200 ரூபா எனக்கு தாரு அவசரம்.
ஒரு ரூபா வச்சுக்கல.
ஆ சரி 200 ரூபா 200 ரூபா மட்டமாக கொடுக்க போகிறான்.
ஒரு ரூபா 201 ரூபா இல்லை கொடுக்கணும். எங்கே அவ்வளோ வேற நீங்கள் உனக்கு போய் கொடுத்துட்டு வருவேன்.
எனக்கு 1001 ரூபா கொடுத்து ஃப்ளைட் வேண்டியதாக போச்சு, அதிர்ஷ்டம் இல்லை.
ஓ
சரியோ 101 ரூபா கொடுத்தான். இதுக்கு முதல்ல இருக்க இது பண்ணுறது திருவண்ணாமலை வேண்டது,
அது இதுக்கு மேலே
திருவண்ணாமலை வேண்டதுக்கு.
அதார்ட்ட இல்லை வேண்ட சரி ஐயா.
ஆ திருவண்ணாமலையில் அவன் சிண்டாசு சொன்னான்டா புரோக்கர் சிண்டாசு அவனுக்கு தெரியும், அளவடிக்க இருக்கான் சிண்டாசு அவனுக்கு தெரியும் உனக்கு கொப்பரை சின்ன
யார் யார்கிட்ட வேண்டுறீங்க? கிட்டடி ஏதாவது விழுந்த மாதிரி இல்லை.
என்னடா அவன் அவங்க எல்லாம் கதையாக உங்களுக்கும் குறிப்பு சரி வருது. பார்க்க பார்க்க புரிஞ்சு கொண்டு போட்டோம்.
நீங்கள் பார்க்குறீங்க.
நான் இல்லை பண்ண அவன் ரமேஷ் பார்க்குறவன். ஆ நானும் கொஞ்சம் இந்த வயல் ஃபுல்லாக தானே சித்தப்பா.
சரி, இப்போ நீங்கள் வேலையே போகிறோம் இல்லையோ? ஓ
நான் இந்த தொங்கல் தான் தொங்கல் வரைக்கும்
நான் கேட்குறேன் கொஞ்சம் எப்போதாவது உண்மையாக கதைப்பீங்களா இல்லை எப்பவுமே இப்படித்தானே? ஒரு
சரி வேறு மறைச்சு கேட்டு அவதாட்ட காணி என்ன சித்தப்பா நான் முழு காணி இது அப்போ வேண்டியது எப்போ சொல்லலாம் அப்பப்பா இருக்க இதெல்லாம் காணி பண்ணி போடலாம்.
வளமே எல்லாரும் தான் ஒரு காலத்தில் ஒரு அவங்க கடைன்னு சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ உங்க கடைன்றீங்களா? பரவாயில்ல.
அடே இதெல்லாம் சித்தப்பான காணி தான். நான் தான் இப்போ குத்தகை கொடுத்துக்கிறேன் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு. மிச்சம் வங்கால ஃபுல்லாக அந்த தொங்கல்ல இருந்து கண்ணு கொட்டின சூரம் வரைக்கும் தெரியும் பார் அங்கே பார்.
கல்லறிஞ்சு பிடிச்சீங்களோ?
இந்த காலம் அப்பா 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 சிமெண்ட் ஃபேக்டரியில் வேலை செய்யும் நாணி எழுது. ஆ அதெல்லாம் மூணு நாணி எது அழிவுக்கு நான் மெட்டாக்கல் மாதிரி பதியல.
அழிவு காசு வந்தது, அழிவு காசு வந்தது. ஆ
நான் அது தெரிஞ்சாதான் கொஞ்சம் சிரட்டைக்கு வெள்ளத்தை கொண்டு ஊற்றி விட்டுட்டு ஐயா வீடு ஃபுல்லாக வெள்ளம் கொண்டு வந்து அவர் சொன்னா ஐயா ஃபோட்டோ எடுத்து போடுவோம் சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ
சரியோ எடுத்து போட்டு விடு போகிற வீட்டு ஃபோட்டோ.
நல்லா போடுவோம் நீங்கள். அதை விடுங்க. என்னென்னு கேட்குறேன்டா, அந்த தேங்காய் இருக்க வீட்டை
எங்க தோப்புக்கு பிடுங்க, எங்கட தோப்புக்கு.
ஓ அம்மா சொன்ன ஐயா இருந்தா சொல்லுங்க. நான்
டே மாமாண்ட தோப்புக்குள்ள போய் பிடுங்க நானே. ஏ மாமாண்ட தோப்பு தெரியாதோ
அதாங்க பழையில கதை
நீ? இந்த கட்டக்காட்டு சந்தி இருக்குல்ல, கட்டக்காட்டு சந்தி ஆனோன்னு பல பக்கத்துல இருக்கிற தோப்பு ஃபுல்லா மாமாண்டானேடா.
தெரியாம கேட்டேன். பொறுங்க.
ஆ
பபுளுமா வந்ததுல இரான் இல்லையா?
ஆ ஆ உங்க யார் நிற்கிற உள்ளுக்கு?
இல்லை, அது இங்கே ஃப்ரெண்ட் ஒருத்தன் வாரன்றவன் பொறுத்தர் இரங்கள் ஒருத்தரும் இல்லை, கதவை பூட்டியாச்சு.
ஆ
அது அது காலை விடாங்க. அப்படி இல்லை மாமா, என்னண்டுன்னா அம்மா தேங்காய் இல்லை, உங்களை விட்ட இருக்கு ரெண்டு மூணு தண்ணிகள் இருக்கா. அன்னைக்கு மாமியை வந்து கதை கேட்க காய்ச்சிருக்கலாம் அவங்களோட.
அது ஒரு தரம் கொடுக்க மாட்டேன், ஒரு தரம் கொடுக்க மாட்டேன். தேங்காய்க்குள்ள தேங்காய் எல்லாம்
ஆ பூரான் இருக்கும், தேங்காய் சொட்டு இருக்கு, இளநீ இருக்கு.
பூரான் இருக்குல்ல.
ஆ
யார் நிற்கிறாங்களோ உங்களை வேற ரெட்டி வேற நிற்கிறாங்க இல்லை தானே நிற்கிறாங்க.
இந்த செத்துருவாங்க, இத்தனைக்கு செத்துருவாங்க. அதை கட்டி சொல்லுங்க.
ஆ இந்த பூரானுக்கு பதிலாக ஃபுல்லாக தங்கம் வராப்பா, அவ்வளவு தங்கம் கட்டி தங்கம் வராப்பா.
ஏதாச்சும் கொண்டு கொஞ்சம் நேரம் பாரு.
மேலே முடிஞ்சோ இஞ்சாலும் யார் நிற்கிறான் இல்லை தானே ஆப்பிள்டா சிக்கல் என்ன சொல்லலாம் ஞாபகம்.
கதற கதற செய்யாதுங்க ப்ளீஸ்.
டே கேளுண்டா,
ஏப்பா சிரிப்பே வராம ஜோக் அடிக்கிறேன்.
எங்க தெரியுமா கிடக்குது, எங்க தெரியுமா வச்சிருக்க தேங்காய் தேங்காய்க்குள்ள வந்து தங்கம் வராப்பா.
பூ அது பூரானம் எப்படி தேங்காய்க்குள்ள தங்கம் பாருங்க. எனக்கு என்ன சரி சொல்றாச்சான்னு சொல்றீங்க,
தென்னை மரம் இருக்குல்லோ, தென்னை மரம் இருக்குல்ல, தென்னை மரம், தென்னை மரத்துக்கு ஒவ்வொரு நாளும் மூத்திரம்
என்ன வரைக்கும் இருக்கும். ஐயோ மாமா
இவன் சிரிக்க போறானே இவன் டேய் இரண்டு போவான் மூத்துறதுல தங்கம் இருக்கடா.
ஊத்துற வைக்கிறதெல்லாம் கதையோடு காய்ச்சிருங்க.
ஏய்
சரி ஓகே, ஒரு பேச்சுக்கு பெய்யறா வையுங்க.
மூத்துறது நாங்க இருக்கடா. ஓ
சரி பெஞ்ச நல்ல யூரியா
தர்மண்ணே ஆ அவர் இல்லை தர்மண்ணே பார்த்தா காசு வேணாம் 200 ஆள் பார்த்தனா என்ன சொல்லி சொன்னா தங்கம் இருக்கடா.
இல்லை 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 ஆ
ஆமாம், அமெரிக்காக்காரன் குத்தாதுடா, படிச்சு குத்துலாடா போய் கொண்டு.
நானும் இங்கே பார்த்தா அதில் கொஞ்சம் தங்கம் இருக்குன்னு சொல்லி அதுக்காக இங்கே வைக்கிறதா அங்கே போய் எனக்கு எப்படி பார்த்தாலும்
ஓ நீ இந்த போட்டு ஒரு என்ன?
அவன் போகட்டும் போறவா கூட வயசுக்கு இப்பவே அப்படின்னா அந்த வயசுல எத்தனை.
சரி, அது புள்ளியல்டா எனக்கு.
சரி ஓகே தங்கம் என்ன நீங்கள் தங்கத்தை
சரி, நீ இவ்வளோ 20 ரூபா உங்க ஆக்கள் தங்கிடுவாங்க. உங்க நேங்க எங்கடக்கன்னு சொல்ல மாட்டேன். கிடக்கு
என்ன செய்த நீங்கள் எங்கே வச்சிருக்க என்ன நீங்கள்
பத்திரமா வச்சுக்கிறேன் நான். ஓ
இத்தனை எறும்பெல்லாம் வச்சிருக்கிறோம்.
சரி சரி, அப்போ அது அப்படி தங்கம் தங்கம் வாங்குறோம்.
100 ரூபாய்க்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு
அப்போ ஒன்று செய்யட்டும், இதை வச்சு கொண்டு 200 ரூபா தான் எனக்கு.
அதை விடுங்க.
ஊறுகாய் போடலாம், திராட்சை சாமான் ஆ ஆ
நான் 200 ரூபா தாரேன். நான் என்ன கேட்டேன் கேள்வின்னா, இப்போ தேங்காய்க்க தங்கம் இருக்குன்றீங்களே மாமா, இவ்வளவு இந்த ஊரில் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வெள்ளம் எல்லாம் வீட்டுக்கு ஓட்டுது, உழைப்பு இல்லாமல் தெரியுது, எல்லாம் அழிஞ்சு போச்சு, கால்நடையெல்லாம் செத்து போச்சுன்னு கண்டமேனிக்கு புலம்பிக் கொண்டு திரிகிறார்கள்.
ஆ
நீ
நான் ஒன்று சொல்கிறேன் கேளு. நீ என்ன கேட்டே இல்லை, இதானே நிவாரணம் பண்ணிக்கொண்டு நான் கொடுத்துட்டேன்டா 680 கோடி. பிள்ளையானே கொன்ன சொன்னவன் கொண்டேன்றார் கொத்தான் சொன்னவன்.
ஆ
அப்பா கொடுங்க, இங்கே கிடக்கிற உங்களோட பேங்கில் நடக்கிற அந்த பேங்கில் நடக்கிற காசை கொடுங்கன்னவன்.
அவர் உங்களை வேலை முரளி தானே படிக்கணும்
அந்த பேங்கில் நடக்கிற காசை கொடுங்க. நான் தம்பி எந்த பேங்குன்னு கேட்டேன்.
அந்த பேங்க
அவன் சொன்னான், அப்பா அந்த அந்த யாழ்ப்பாணத்தில் பஸ் ஸ்டாண்டு முன்னால் பெரிய பேங்க் இருக்குல்லப்பா, அதில் இருக்கிற காசை ஃபுல்லாக சனத்துக்கு நிவாரண நிதியாக கொடுங்கன்னு.
HDFC HDFCயா இல்லை ஹாஸ்பிட்டலில் சொல்றீங்களோ?
ஓ அங்கே அந்த பக்கத்தில்
நதியா புது பேங்கோட திறந்து காணிப்பேன்.
எனக்கு பேர் தெரியாப்பா அப்பா போட்டு சொன்னான்.
ஆ
நான் செக் எழுதி போட்டு அனுப்பி விடுறாங்க. தம்பி நிவாரண நிதிக்கு எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி.
ஆ எடுத்துட்டு கொடுத்துட்டேன்.
ஓ
அடே நீ வரமாட்டியே, நான் நடந்து வரேன்.
200 காசோட வேறு சொல்லாத.
நீ சாங்க முடியா கிடக்கிறதுக்கு நான் நடந்து வரேன். குருணைக்காதையா? இல்லை இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் விட்டா அந்த கதற கதற எனக்கு செஞ்சு விட்டுரும். நான் போட்டு வரேன்.
இல்லை இல்லை இல்லை, வருமான் வருமான் வருமான், அவசரப்படாது.
நீ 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 வராத, நீ வரா, நான் நடந்து வரேன். வரேன், நான் நடந்து வரேன். நீங்கள் போங்க போய்.
சரி இங்கே யார் நிற்கிறாது இங்கே?
உங்க ஒரு தரம் இல்லை, உங்க ஒரு தரம் இல்லை.
ஆ நீ போறியா இப்போ? வருமான் என்னடா மாமாவுக்கு மட்டு மரியாதை எல்லாம் போய் கொண்டிருக்கிற. உங்க போன என்ன தெரியல.